எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இவங்களுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மணியம்மாள். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நாலாவது கன்று போட்டுட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாதமாக வந்து படுத்துட்டு எந்திரிக்கல. ஸோ இவங்க ஒரே ஒரு நம்பிக்கையோடு மட்டும் இருந்தாங்க. என்ன அந்த நம்பிக்கை அப்படின்னா, ஸோ கால்நடை மருத்துவர்கள் ச கரெக்டாக நம்ம கூப்பிட்டு சிகிச்சை பண்ணோம்னா அந்த மாடை காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக ரெண்டு மாதமாக அந்த மாட்டுக்கு தொடர்ச்சியாக சிகிச்சை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அந்த மாடு வந்து படுத்திருந்த மாடு வந்து எழுந்து நின்றுருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மூணு மாதம் அது நாலு மாதம் கழித்து ஸோ இந்த மாட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி தொடைப்பகுதியிலும் கழுத்து பகுதியிலும் வந்து பார்த்திங்கன்னா கட்டி மாதிரி வந்துருச்சு. ஸோ அந்த கட்டி வந்ததும் பார்த்திங்கன்னா அந்த புண்ணும் ஆறாமல் போயிடுச்சு. அந்த முட்டியிலும் மாடு வந்து நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. ஸோ அப்பயும் அவங்க வந்து மனம் தளரல. அப்பயும் வந்து கால்நடை மருத்துவரை கூப்பிட்டு அதுக்கான உரிய சிகிச்சை கொடுத்தாங்க. சிகிச்சை கொடுத்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா அந்த மாடு வந்து அந்த கட்டியெல்லாம் சரியாயிடுச்சு. இதில் இன்னொரு ஆச்சரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அஞ்சாவது கன்று வந்து போட்டிருக்கு. நல்லா வந்து பார்த்திங்கன்னா செனண்டு அழகாக அதுவே நார்மலான ஒரு குட்டி போட்டுருச்சு. எந்த தொந்தரவும் இல்லாமல் குட்டி போட்டுருச்சு. ஸோ இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ம கால்நடை வளர்க்குற விவசாயிகள் ஒரு ஒரு மாடை நம்ம ஒழுங்காக நம்ம பார்த்துக்கிட்டோம், முறையான அதுக்கான தீவனங்களை கொடுத்துட்டு, ஸோ அதுக்கான ஏதாவது உடம்பு முடியலன்னா நம்ம அதுக்கான உரிய சிகிச்சை உரிய நேரத்தில் கொடுத்தோம் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக நம்ம அதை வந்து காப்பாற்றிடலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இவங்களுடைய அந்த விவசாயியோட தன்னம்பிக்கையை பாராட்டணும். ஸோ மாடு வந்து ரெண்டு மாதமாக படுத்துகிட்ருக்குது, சரி நம்ம மாடை எங்கேயாவது கொடுத்து விட்டுறலாம் அப்படின்னு இல்லாமல் இதை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொன்னதும் போதும். இது காப்பாற்ற முடியுமா முடியாதா, காப்பாற்ற முடிஞ்சால் நாங்கள் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, இதை காப்பாற்ற கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் நின்று ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா குட்டி போட்டிருக்கு. ஸோ எல்லோரும் கால்நடைகளை ரொம்ப பாதுகாப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நேரத்தில் டாக்டரை கூப்பிட்டு நீங்கள் அதுக்கான சிகிச்சையை கொடுக்கணும் அப்படின்றது தான் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு ஒரு செய்தியை நாங்கள் சொல்கிறோம். நன்றி.